மாறிய காலகட்டத்திலே பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக அவங்க வாங்கின பொருள்லாம் அதுக்கடுத்து நம்ம பணக்காரனான பிறகு வாங்க ஆரம்பித்தோம். இது மாதிரி சிறுநகரங்கள் எப்படின்னு தெரியல, கொஞ்சம் பெருநகரங்களில் ஒரு மூணு பொருள் வாங்குவாங்க. மொதல் பொருள் அந்த ட்ரெட்மில்லுன்னு ஒன்று இருக்கும். என்னால் ஜிம்முக்கு போகிறதுக்குலாம் நேரம் இல்லை, நான் வீட்டிலே உடற்பயிற்சி செய்ய போகிறேனாக்குன்னு சொல்லிட்டு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு, ஏன்னா யாரோ ஒரு பணக்காரர் வந்து வீட்டில் பார்த்துருப்பாங்க, அவங்க அழகாக அந்த ஃப்ளாட்டில் ட்ரெட்மில்லில் போட்டு அதை நடந்து அவர் ஏதோ பண்ணுவார். அதுக்கு ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு ஷூலாம் வாங்கி எல்லாம் பண்ணுவாங்க. ஒரு வாரம் உசுறு எடுப்பாங்க. போகிற வாரம்லாம் ஏறி நடப்பாங்க. இதில் நடந்தால் நீங்கள் இப்படி ஆகிவிடலாம், உடல் இளைத்து சின்னமாக சன்னமாக பார்ப்பதற்கு நடிகரை போல மாறிவிடலாம் அப்படின்னு இவங்களே எல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஒரு வாரம் கழிச்சு துண்டும் ஜட்டியும் காயும். அதில் எதுக்கு வாங்கினாங்கன்னே தெரியாது. ரெண்டாவது நம்ம அம்மாக்கள் வாங்குறது மைக்ரோவேவ் ஓவன் அப்படின்னு ஒன்று வாங்குவாங்க. அதில் வாங்கி நான் சிக்கன் செய்ய போகிறேன், அது செய்ய போகிறேன், கடைசியில் பார்த்தா உரமும் இருக்கும் உள்ள, அதை எங்கே வைக்கிறதுனே தெரியாது. மூணாவது வேக்யூம் கிளீனர் ஒன்று வாங்குவாங்க. சிட்டியில் சொல்கிறேன், வீடு பெருக்க கூட்டன், அதை வச்சு என்னென்ன அப்படி இப்படி மூஞ்சியில் இருக்க பவுடர்லாம் எடுத்து போடுவாங்க. ஒரு ஒரு வாரம் ஓடும். ஒரு வாரத்துக்கு அப்புறம் அது எங்கே வைக்கிறது வீட்டுக்குள்ளேன்னு தெரியாது.